ஜனநாயகன் படப்பிடிப்பு நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் அரசியல் பணியை தீவிரப்படுத்தும் தவெக தலைவர் விஜய், அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது ஜனநாயகன் படப்பிடிப்பு நிறைவு பெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நடிகர் விஜய் தற்போது தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ஜனநாயகன் படப்பிடிப்பு நேற்றுடன் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் அரசியல் பணியை தீவிரப்படுத்தி இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். ஏற்கனவே ஜூன் மாதத்திலிருந்து நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிரடி அரசியலை காண்பீர்கள் என ஆதவ் அர்ஜுனா மற்றும் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புசி ஆனந்த் உள்ளிட்டோர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் தனித்தனியாக மாவட்ட செயலாளர்களை அவர் சந்திக்கிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே மாவட்ட செயலாளர்கள் புதிதாக போடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு கட்ட பொறுப்புகள், நடவடிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தனித்தனியாக மாவட்ட செயலாளர்களை விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாவட்ட அளவில் கட்சியினுடைய நிலை, ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள பிரச்சனைகள் குறித்து நிர்வாகிகளிடம் கேட்டறிவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தன்னுடைய அந்த புதிய பயணத்தை அவர் தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று நேரடியாக மக்களை சந்திக்கு மக்கள் சந்திப்பு நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று மக்களுடைய பிரச்சனை குறித்து அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பூத் கமிட்டி உள்ளிட்ட பல்வேறு கூட்டங்களை தொடர்ச்சியாக அவர் நடத்தி வந்த போதிலும் இம்மாதிரியான கூட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.